நம்மளோட Telegram Group இல் டிசம்பர் 23ஆம் தேதி அறிஞர் அண்ணா தொடர்பான ஒரு 10 கேள்விகள் கேட்டிருந்தோம். அதை தான் நம்ம இங்கே ஆன்சர் கொடுக்க போகிறோம். அதை வீடியோவாக எடுத்து நம்ம இப்போ யூடியூப்பில் போடுறோம், பார்த்துக்கோங்க. யாரிடம் முதல் கேள்வி, யாரிடம் 1962 சட்டமன்ற தேர்தலில் அறிஞர் அண்ணா அவர்கள் தோல்வி அடைந்தார்? இதற்கான சரியான விடை நடேச முதலியார் அவர்கள்ட்ட தான் அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து 1962 சட்டமன்ற தேர்தலில் வந்து தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. அடுத்த இரண்டாவது கேள்வி, 1938ஆம் ஆண்டு டேஸில் நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கு அறிஞர் அண்ணா அவர்கள் தலைமை தாங்கினார். ஸோ எந்த இடத்துலன்னு கேட்கப்பட்டுள்ளது கேள்வி. ஸோ இதற்கு சரியான விடை காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கு தான் அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து தலைமை தாங்கியிருப்பார். அடுத்து மூணாவது கேள்வி, அறிஞர் அண்ணா அவர்கள் இரட்டை குழல் துப்பாக்கி என்று அழைத்தது எதன்னு பார்த்தோம்னா திமுகவையும் திராவிடர் கழகத்தையும் அறிஞர் அண்ணா அவர்கள் இரட்டை குழல் துப்பாக்கின்னு அழைச்சிருப்பாங்க. அடுத்து நான்காவது கேள்வி, அறிஞர் அண்ணா திராவிட நாடு என்ற இதழை தொடங்கிய ஆண்டு வந்து இதற்கான சரியான விடை 1942. அடுத்த ஐந்தாவது கேள்வி, CN அண்ணாதுரையை அறிஞர் அண்ணா என்று அழைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாரதிதாசன் அவர்கள் தான் CN அண்ணாதுரையை அறிஞர் அண்ணான்னு அழைச்சிருப்பார். அடுத்த ஆறாவது கேள்வி, அறிஞர் அண்ணா அவர்கள் முதல்வராக இருந்தபோது இரண்டாம் உலகத் தமிழர் மாநாடு நடைபெற்ற இடம் எதுனா 1968 சென்னையில் வந்து நடந்திருக்கும். அடுத்து ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த பட்டத்தை KP சுந்தரம்பாளுக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் வழங்கினார்னா கொடுமுடி கோகிலம்ங்கிற ஒரு பட்டத்தை தான் வந்து KP சுந்தரம்பாளுக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் வழங்கியிருப்பாங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, CN Annadurai அமைச்சரவையில் சுகாதார அமைச்சராக இருந்தவர் யாருன்னா சாதிக் பாட்சா அவர்கள் சுகாதார அமைச்சராக இருந்திருப்பாங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, அறிஞர் அண்ணா அவர்களால் திராவிட முன்னேற்றக் கழகம் உருவாக்கப்பட்ட நாள் எது? ஓகேவா, இதுக்கு சரியான விடை 1949 செப்டம்பர் 17. அடுத்து பத்தாவது கேள்வி, அறிஞர் அண்ணா அவர்கள் எழுதிய நாடகங்களில் இல்லாத ஒன்று எதுனா இதற்கு சரியான விடை வந்து ஓர் பகல். அவர் ஓர் இரவு அப்படிங்கிற ஒரு நாடகத்தை தான் எழுதியிருப்பார், ஓர் பகல்ங்கிற நாடகத்தை எழுதியிருக்க மாட்டார். ஸோ இது டிசம்பர் 23 கேட்ட அறிஞர் அண்ணா தொடர்பான 10 கேள்விகள். அடுத்து டிசம்பர் 24 தந்தை பெரியார் தொடர்பான ஒரு 10 கேள்விகள் வந்து கேட்கப்பட்டுள்ளது. அதற்கான விடை பார்க்கலாம். 1, குடியரசு இதழை அச்சிட்ட அச்சகத்தின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை உண்மை விளக்க அச்சகம். அடுத்து இரண்டாவது கேள்வி, தந்தை பெரியாரின் ஈரோடு திட்டத்தில் இல்லாத ஒன்று எது? இதற்கான சரியான விடை அனைத்து தொழில்களையும் நாட்டுடைமையாக்கல். இவர் அத்தியாவசிய தொழிலை மட்டும்தான் நாட்டுடைமையாக்கணும்னு சொல்லியிருப்பார், அனைத்து தொழில்களையும் நாட்டுடைமையாக்கணும்னு சொல்லியிருக்க மாட்டார். அடுத்து மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த சிறையில் இருந்தபோது தந்தை பெரியார் அவர்கள் நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? இதற்கான சரியான விடை பெல்லாரி.
அடுத்த நான்காவது கேள்வி, கீழ்கண்ட எந்த போராட்டத்தை தந்தை பெரியார் அவர்கள் குண்டூசி அளவு கூட நன்மை தராது என்று விமர்சித்தார்? இதற்கான சரியான விடை உப்பு காய்ச்சும் போராட்டத்தை தான் குண்டூசி அளவு கூட நன்மை தராதுன்னு விமர்சித்திருப்பார். அடுத்த ஐந்தாவது கேள்வி, 1929 முதல் சுயமரியாதை தொண்டர்கள் மாநாடு நடைபெற்ற இடம். கேள்வியை நல்லா பாருங்கள், முதல் சுயமரியாதை தொண்டர்கள் மாநாடு. ஸோ இது எங்கே நடந்திருக்குன்னா பட்டுக்கோட்டையில் நடந்திருக்கும். செங்கல்பட்டில் நடந்தது முதல் சுயமரியாதை மாநாடு. இது வந்து சுயமரியாதை தொண்டர்கள் மாநாடு. ஸோ இதற்கு சரியான விடை பட்டுக்கோட்டை. அடுத்த ஆறாவது கேள்வி, சர் ஆற்காடு ராமசாமி அவர்கள் தந்தை பெரியாரை எவ்வாறு அழைத்தார்? இதற்கான சரியான விடை தமிழ்நாட்டின் ரூசோ என்று அழைத்தார். அடுத்து ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட யாருடைய இறப்பை பற்றி தந்தை பெரியார் அவர்கள் யுத்தம் நடந்து கொண்டிருந்த போது சேனாதிபதி இறந்து விட்டது போல என்று குறிப்பிடுகிறார்? இதற்கான சரியான விடை பனகல் அரசர் ராமராய நிங்கர் அவர்கள் இறந்தபோது தான் இந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பார். அடுத்து எட்டாவது கேள்வி, மூன்றாவது சுயமரியாதை மாநாடு நடைபெற்ற இடம் எது? இதற்கான சரியான விடை மூன்றாவதுனா விருதுநகர், முதல் வந்து செங்கல்பட்டு, இரண்டாவது என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, குடியரசு பத்திரிகை தடை செய்யப்பட்டதால் தந்தை பெரியார் அவர்களால் தொடங்கப்பட்ட பத்திரிகை எதுனா? இதற்கான சரியான விடை புரட்சிங்கிற பத்திரிகையை தான் இவர் தந்தை பெரியார் அவர்கள் குடியரசு பத்திரிகை தடை செய்யப்பட்டதால் தொடங்கியிருப்பாங்க. அடுத்து பத்தாவது கேள்வி, டாக்டர் BR Ambedkar அவர்களின் சாதி ஒழிப்பு என்னும் நூலை தந்தை பெரியார் அவர்கள் பதிப்பித்த ஆண்டு. ஸோ இதற்கான சரியான விடை 1936 பதிப்பிச்சிருப்பாங்க. ஸோ அடுத்து 25ஆம் தேதி சுயமரியாதை இயக்கம் தொடர்பான 10 கேள்விகள், அதாவது இன்னைக்கு 10 கேள்விகள் வந்து கேட்கப்படும். ஈவினிங் 6 to night 9க்குள்ளே கேள்வியானது கேட்கப்படும். ஸோ நம்ம Telegram Group இல் ஜாயின் பண்ணிக்கணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான நேம் வந்து இதில் இருக்குது, Akil's TNPSC notes. So join பண்ணிக்கோங்க. டெய்லி வந்து கேள்விகள் வந்து 10 10 கேள்விகள் வந்து கேட்கப்படும். இது வந்து பெரும்பாலும் வந்து குரூப் 2A mains ரிலேட்டடாகவும் இருக்கும். நீங்கள் குரூப் 4க்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஜிஎஸ்க்கும். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி விட்ருங்க. Thank you so much.